நான் அண்ணன் சுபவிக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஐயா வந்து தீபாவளிக்கு மட்டும் திமுக வாழ்த்து சொல்றீங்க, சங்கரமடம் வாழ்த்து சொல்லிச்சா தீபாவளின்னு கேட்கறீங்க. சங்கரமடம் பக்ரீத்துக்கும் வாழ்த்து சொல்வதில்லை, சங்கரமடம் ரம்ஜானுக்கும் சொல்வதில்லை, சங்கரமடம் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்வதில்லை, தீபாவளிக்கும் சொல்வதில்லை. எங்கள் கேள்வி என்னன்னா, நீங்க பக்ரீத்துக்கும் ரம்ஜானுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் ஈஸ்டருக்கும் வாழ்த்து சொல்கிற ஒரு திமுக அரசாங்கம், திமுக சார்ந்த முதல்வர், இந்து பண்டிகைகள் நீங்க தீபாவளிக்கு மாத்திரம் தான் சொல்லலன்னு தப்பிக்க முடியாது சுபவேன்னா. நீங்க தைப்பொங்கலுக்கு என்ன பண்றீங்க? தைப்பூசத்துக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? தைப்பூசம் தமிழ் கடவுள் தானே, முருக கடவுள் தானே. இப்ப நீங்க ஒரு சில தொலைக்காட்சி சேனல்கள், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, அதுல என்ன பண்றாங்க, அது வந்து திமுக ஆதரவு காட்சி சேனல்கள், அதுல ரம்ஜான் சிறப்பு நிகழ்ச்சிகள்னு சொல்லி டீசர் போட்டு ப்ரோமோ போட்டு அன்னைக்கு நாள் முழுக்க போடுறாங்க. கிறிஸ்துமஸ் சிறப்பு நிகழ்ச்சிகள்னு போடுறாங்க. தீபாவளி வந்தா தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகள் போட வேண்டியது, விடுமுறை தின கொண்டாட்டம்னு போடுறாங்க. அந்த சேனலை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பிச்ச சேனல்.
ஓகே,
ஏன் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க, பகுத்தறிவு பேசுற சேனலை? ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க பேச மாட்டீங்க. இப்போ ஐயா ஸ்டாலின் முதல்வராக இருக்கும் போதே ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாரு, கேரளாவில் மலையாளிகளுக்கு சொல்றாரு ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகைன்றது என்ன சார்? ஓணம் பண்டிகை என்பது மாபலியும் வாமன அவதாரத்தையும் மாபலி கதையும் வைத்துக் கொண்டு வந்ததான் ஓணம் பண்டிகை. அங்கேயும் இது வதம்னு சொன்னா அங்கேயும் வதம் இருக்கு. அப்ப இங்க தமிழ்நாட்டில் நடக்கிற விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லாத முதல்வர் ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்லணும்? அதுலயும் புராண கதை தானே இருக்கு, அதுலயும் அழிவு தானே இருக்கு, அதுலயும் ஒரு தீய சக்தியோ அல்லது ஒரு ஆணவமோ ஒரு செருக்கோ அழிஞ்சதாகத்தானே கதை வருது. அது சொல்லலாமா?
சரி,
ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லலாமா? நீங்க ஆட்சியில இருப்பவர்கள், சீமானை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, அவர் ஆட்சியில இல்லாத கட்சி, அவர் அதை சொல்லி ஓட்டு கேட்டு வரட்டும், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. சீதையை பத்தி விமர்சனம் செய்தே கூட இதை சொல்லி தான் நான் ஓட்டு கேட்பேன், ராவண பெருவிழா நடத்துவேன் சீமான் சொல்றாரு. ராவண பெருவிழா நடத்துவேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு வாங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. நான் சொல்றது, எங்க கட்சியில இருக்கிற 90% இந்துக்கள் தான். நாங்க வந்து எந்த மதத்துக்கு எதிரானவங்க இல்ல. இப்ப சனாதனத்தை பத்தி ஐயா உதயநிதி ஸ்டாலின் தம்பி அவர் பேசிட்டு நான் எல்லா மதத்தையும் தான் சொன்னேன் அப்படி சொல்றீங்கல்ல, நீங்க எல்லா மதத்தையும் சொல்றீங்களா, அதுதான் நானும் கேட்கிறேன், எல்லா மதத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்றோம்.
ஓகே,
ஆட்சியில இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் கேட்கிறோம். சுபவி தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லி நான் கவலைப்படலையே, அது தேவையும் இல்லை எங்களுக்கு. ஆனால் சுபவி முதலமைச்சராக இருந்து கொண்டு நீங்க ரம்ஜானுக்கும் சொல்லுவாரு, கிறிஸ்துமஸுக்கும் சொல்லுவாரு, இந்து பண்டிகைகள் எதுக்குமே சொல்ல மாட்டாருன்னா நாங்க இந்த அப்செக்ஷன் நாங்க எழுப்புவோம். அதுதான் அடிப்படையான கேள்வி.
சரி,
அந்த கேள்விக்கு இதுவரைக்கும் திமுக தரப்புல இருந்து எங்க பதில் இல்லை. மார்க்சிஸ்ட் கட்சி வந்து மேற்கு வங்காளத்துல துர்கா பூஜைக்கும் சொல்லல, அவங்க ரம்ஜானுக்கும் சொல்லல, கிறிஸ்துமஸுக்கும் சொல்லல, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. இங்க ஏன் இந்த பாரபட்சம் என்பதுதான் எங்கள் கேள்வி.
ஓகே, தொடர்ந்து பேசலாம்.
ஒரு சில மதங்கள் இந்து மதம் என்று இரண்டாக பிரித்துக் கொண்டு எல்லாவற்றையுமே இந்து மதத்துக்கு எதிராக பேசுறீங்களே என்றுதான் கேள்வி. ஆட்சி என்பது வளர்ச்சியை நோக்கியதான் இருக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா இந்திய அரசியல்ல காங்கிரஸ் கட்சியாலும் தமிழக அரசியல்ல திமுக மாதிரியான கட்சிகளாலும் ஒரு போலி மதசார்பற்ற தன்மை, இந்த சூடோ செக்குலரிசம், இது பின்னப்படுவதனால சிறுபான்மையினர் வாக்கு வங்கி அரசியல் இங்க உருவாக்கி வச்சிருக்கிறதுனால இது வந்து மதம் சார்ந்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குங்க. அப்படி பேசக்கூடாது. வேலை வாய்ப்பு தான் அரசியல், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் அரசியல், ஒவ்வொரு வீட்டுக்கும் சரியா குழாயில தண்ணி வருதான்றதான் அரசியல், எல்லோருக்குமான மருத்துவ சிகிச்சை முறை, எல்லோருக்குமான கல்வி இருக்கா என்பதுதான் அரசியல். அது அரசியல் நான் சொல்றது ஆட்சி சொல்றேன், கவர்னன்ஸ் சொல்றேன். அதை தாண்டி மத விவகாரம், மொழி விவகாரம் எல்லாம் இது ஒரு ஆட்சிக்குள்ள வந்து நெருக்கடியை உருவாக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கக்கூடாதுங்க.
சரி.
ஆனால் ஆட்சியாளர்களே அதை கட்டவிழ்த்து விடுகிற காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் வருகிறது.